शर्म अपिन पत अमीन पते आई मटि मटि मां अप तमीन पती எது எங்களது விஸ்வகர்மா இனமானது ஜாதியானது கொண்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இனம் இந்த ஐந்து தொழிலாளர்கள் தான் விஸ்வகர்மா இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மத்திய மாநில அரசாங்கங்கள் ஜாதிய பட்டியலில் எங்களது இனத்தை விசுவர்மா இந்த ஐந்து செய்பவர்கள் அடையாளப்படுத்தி தொன்று தொட்டு நூற்று ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பாரம்பரியமாக நாங்கள் தொழில் செய்து வருகின்றோம் இந்த ஐந்து தொழிலாளர்களை இந்த இனத்தை குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக மக்கள் மத்தியில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர் கொடிசியா வளாகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பொது வெளியில் பதினெட்டு தொழில் செய்பவர்கள் அதில் சலவை தொழிலாளர்கள் முடி திருத்தும் தொழிலாளர்கள் அப்படி பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணமாக எங்கள் இனத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இழிவுபடுத்தும் விதமாக எங்களை புறம் தள்ளும் விதமாக ஒரு பேட்டி கொடுத்துள்ளார் இந்த பேட்டியானது எங்கள் இனத்திற்கு மிகுந்த வருத்தத்தையும் ஒரு மிகப்பெரிய இனிமையையும் கொடுத்து கொடுத்திருக்கின்றது எங்களுக்கு நலமாக இருக்கின்றது ஆகையால் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கம் கொடுத்து விஸ்வ இது திட்டத்தின் பேர் மட்டும்தான் விஸ்வ ஒழிய பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா அல்ல ஐந்து தொழில் செய்பவர்களே விஸ்வகர்மா இனத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே தவறான விளக்கத்தை திரும்ப பெற வேண்டும் இது எங்களுடைய எங்கள் ஒட்டுமொத்த இனத்தின் மக்களின் சார்பாக அவர்கள் சார்பாக நாங்கள் இன்று உங்கள் முன்பாக மக்கள் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொழிற்சங்க பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆர் ஜி மகேஸ்வரன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்றது பொருளாளர் ஆர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மாநில பொருளாளர் மாநில தலைவர் ஐயப்பன் அவர்கள் வழக்கறிஞர் திருமுருகன்